கலந்து கொண்ட நீங்கள் தள்ளி போக வாய்ப்பு உண்டு. சனி பகவான் பாபகிரகம் என்று சொன்னாலும் உங்களுக்கு ஆயுள்காரகனாக சனி பகவான் வருகிறார். அதனால் உடல்நலத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். சில சமயம் நல்ல அறிவும் ஆற்றலுடன் சிந்திக்கும் குணம் நீங்கள் சில சமயங்களில் மறதியும் கவனச்சிதறல் உடையவராக இருப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் சிம்மராசி அன்பர்களுக்கு சீராகி மகிழ்ச்சியாக இருக்கும். பிணி மற்றும் உடல் சோர்வு நீங்கி புத்துணர்வுடன் செயல்படுவீர்கள். பணப்புழக்கம் தாராளமாக இருந்து வரும். பேச்சில் சாமர்த்தியம் உண்டாகும். குடும்பத்தில் புது வரவுகள் வந்து சேரும். புதிய விஷயங்களை ஆர்வமுடன் கற்பீர்கள். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். தாயாரின் உடல்நிலையில் ஆரோக்கியம் அதிகரிக்கும். வண்டி வாகனங்கள் வீடு வாங்க வாய்ப்புகள் அமையும். தந்தை மற்றும் தாய் சொத்துக்கள் சிம்மராசி அன்பர்களே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. சமுதாயத்தில் பெரிய மனிதர்கள் நட்பு கிடைக்கும். உயர் அதிகாரி சலுகைகள் கிடைக்கும். அதே சமயம் நன்மை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குழந்தைகளால் பிரச்சனைகள் ஏற்படாது. உங்கள் பணம் பொருள் காணாமல் போக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எங்கு சென்றாலும் ஜாக்கிரதையாக உங்கள் கையை வைத்துக்கொள்வது நல்லது. விருந்து கேளிக்கைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். பூஜை புனஸ்காரங்கள் கோயிலுக்கு செல்வது அதிகரிக்கும். ஆண் பெண் நண்பர்கள் பழைய நண்பர்கள் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு மறுபடியும் கிடைக்கும். வேலை தேடுபவர்கள் வேலை கிடைக்கும். சற்று காலதாமமானாலும் நல்ல ஊதியத்திலேயே வேலை கிடைக்கும். விரும்பிய வேலை கிடைப்பதிலே சில தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வழக்குகள் ஜெயிப்பது போல் தோன்றினாலும் உங்களை உங்கள் சத்துருக்களே ஜெயிக்க வாய்ப்பு உள்ளதாக இந்த எட்டாம் இட சனி பகவானால் ஏற்படும். வேலை வாய்ப்புகளுக்காக போட்டித் தேர்வுகள் எழுதியவர்கள் அவர் வெற்றி பெற கடுமையாக நீங்கள் படித்து அதிகமாக பெற்றால்தான் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பங்கு சந்தையில் தேவையற்ற முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ரேஸ், லாட்ரி, கிளாப், சூதாட்டம் இவைகள் சற்று விலகி இருப்பது நல்லது. நலம் பெறுகிற 2.5 ஆண்டுகள். உங்களுடைய பணிபுரியும் உயர் அதிகாரிகளிடம் அதிகமாக வாக்குவாதத்தை ஏற்படாமல் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உங்களுடைய வேலையாட்கள் தேவையற்ற பிரச்சனைகளை மன வருத்தத்தை ஏற்படுத்தாமல் இருப்பது நல்லது. உணவு விஷயத்தில் கவனம் தேவை. குழந்தை பாக்கியம் கேட்டவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் தள்ளி போனால் திருமணம் நடக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாய்க்க வாய்ப்பு உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போட வேண்டாம், ஒத்தி போடக்கூடாது. உடனே முடித்து விடவும். காரியத்தில் கண்ணாக இருத்தல் வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எட்டாம் இட சனி பகவானால் உங்கள் அனைத்து நன்மைகளும் பெற்று இந்த சிம்ம ராசி அன்பர்கள் சிறப்புடன் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.